இத ஒருவேளை குடிச்சாலே போதும், உடனடி பலனை உங்களால உணர முடியும். என்ன எதுன்னு பாக்குறீங்களா? சொல்றேன் கேளுங்க. நம்மில் நிறைய பேருக்கு அடிக்கடி ஏற்படக்கூடிய தொந்தரவு வாயு பிரச்சனை. வாயு தொல்லை வந்துவிட்டால் சாப்பிடாமலே வயிறு நிறைஞ்ச மாதிரி இருக்கும். வயிற்றில் ஒரு கனமான உணர்வு, அடிக்கடி ஏப்பம், வயிறு வீக்கம், வலி, இதோட சேர்த்து மலச்சிக்கல், செரிமான கோளாறு எல்லாம் மாறி மாறி நம்மை அவதிப்படுத்தும். இது ஆரம்பத்திலேயே சரி செய்யாம விட்டா நீண்ட கால பிரச்சனையாக உருவாகிடும். இதை எப்படி சரி பண்றதுன்னு யோசிக்கிறீங்களா? அதுக்கான சிம்பிள் டிப்ஸ் இதோ உங்களுக்காக. முதல்ல வெந்தயம் எடுத்துக்கங்க. இதுல நார்ச்சத்து, இரும்பு சத்து, கனிமச்சத்து, புரோட்டீன், கால்சியம், கார்போஹைட்ரேட் என நிறைய சத்துக்கள் இருக்கு. மலச்சிக்கல், வாயு பிரச்சனை, செரிமான கோளாறு, ரத்த ஓட்டம் குறைவு இதையெல்லாம் சரி செய்யறதுல முக்கிய பங்கு வகிக்குது. அடுத்து ஓமம் எடுத்துங்க. இதுல இருக்கிற தைமோல் சிறப்பான வாசனை மற்றும் சுவையை கொடுக்கிறதோட உடல் சூடையும் தணிக்க உதவும். அதோட செரிமான சக்தியை பெருக்கி வாயு பிரச்சனையை குறைக்கும். மூணாவதாக பெருங்காயத்தை எடுத்துக்கங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும், வாயுவை தவிர்க்க ஒரே தீர்வு பெருங்காயம். இது குடல்வாதத்தை தணிக்கவும் வாயு தொல்லையை சீர்படுத்தவும் உதவும். இந்த மூணையும் வச்சு என்ன பண்ணலான்னு இப்ப பார்க்கலாம். ரெண்டு ஸ்பூன் வெந்தயத்தையும் ஒரு ஸ்பூன் ஓமத்தையும் சேர்த்து பொன்னிறமா மாறுற வரைக்கும் வறுத்து நல்லா பொடியா அரைச்சு வச்சுக்கணும். அதுல கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடியையும் சேர்த்து கண்ணாடி ஜார்ல வச்சுக்கோங்க. அவ்வளவுதான், நம்ம வாயு தீர்க்கும் ஹெல்த் பொடி ரெடி. வயிறு உப்பிசம் தொல்லை அதிகம் இருக்கிறவங்க இதை தினமும் சாப்பிடுவதற்கு முன்னாடியோ இல்லை பின்னாடியோ ஒரு டம்ளர் சூடான தண்ணீரில் அரை ஸ்பூன் கலந்து குடிக்கலாம். சுவைக்காக கொஞ்சம் உப்பும் சேர்த்துக்கலாம். சரி, தொந்தரவு வந்த பின்னாடி இதை செய்யணும். இந்த தொந்தரவு வராம தடுக்க என்ன பண்றது கேக்குறீங்களா? அதுக்கும் வழி இருக்குங்க. எண்ணெயில் பொரித்த உணவு சாப்பிடும்போது இந்த பொடியை கலந்து குடிக்கலாம், நல்ல பயன் தரும். அதே மாதிரி நாம வாயு தரக்கூடிய வாழைக்காய், கொண்டைக்கடலை, பட்டாணி, முட்டைகோஸ் சமைக்கும் போது கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்து சமைச்சா வாயுவும் வராது, செரிமானமும் சீராகும். இது மாதிரியான மேலும் நிறைய ஆரோக்கியமான தகவல்களை தெரிஞ்சுக்க எங்க சேனலை லைக், சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க.